Hello hi welcome friends. இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோஸை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பற்றின எதனா கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி வந்து இங்கிலீஷ்லேருந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ரெஸ்பெக்டிவ் லாங்குவேஜஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம மீனிங் தெரிஞ்சுக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேருந்து tamil கன்வர்ஷன் பண்ணணும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, எப்படி வந்து அந்த மீனிங் தெரியாமல் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் டிக்ஷனரி use பண்ணி பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓகே. பட் நம்ம ஆன்லைன் மூலிமா எப்படி வந்து ஃப்ரீ google translate மூலிமா எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதை வச்சு அதே நம்ம டிக்ஷனரி மூலிமா பர்டிகுலர் லாங்குவேஜஸ் மட்டும் தான் நம்மளால் Translate பண்ண முடியும். பட் இந்த இந்த ஆப்ஷன் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம த்ரூ அவுட் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற எல்லா லாங்குவேஜஸ்க்கும் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். அது எப்படி நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் யூசி ப்ரௌசர் use பண்ணியிருக்கேன். நீங்கள் க்ரோமு, மொசில்லா எது வேணாலும் use பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து யூசி ப்ரௌசரில் சர்ச்சில் போய்ட்டு google translate அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். சர்ச் ஆன உடனே நெட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதில் google translate இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஒரு லிங்க் வந்திருக்கு, அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உள்ளே போயிட்டீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடெக்டட் லாங்குவேஜ்னு இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் இங்கே வந்து English சர்ச் செலக்ட் பண்ணிங்க. சப்போஸ் இங்கிலீஷ்லேருந்து நீங்கள் வந்து தமிழுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறேன் அப்படின்றப்போ இருந்தால் இப்போ நான் English செலக்ட் பண்ணிட்டேன். தென் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் tamil நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி காட்டுறபடி tamil கொஞ்சம் கீழே இருக்கும், சர்ச் பண்ணி எடுத்துங்க. தென் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, இங்கே ஹாப்பின்னு போட்டு நான் டைப் பண்ணிவிட்டு தென் Translate கொடுக்குறேன். கொடுத்துட்டோடனே இங்கே கீழே பாருங்கள் எப்படி உங்களுக்கு வருது, ஹாப்பின்னா சந்தோஷமாக அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைஸுன்னு கொடுக்குறேன். நைஸுன்னு கொடுத்துட்டு Translate கொடுக்குறேன், நல்லன்னு வந்திருக்கு, தெரியுதுங்களா?
குட்னு கொடுத்துட்டு Translate கொடுக்குறேன், நல்லன்னு வந்திருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜ் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இப்போ தமிழ்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போது தெலுங்கு போடுறேன். தெலுங்கு காமிக்குது பார்த்தீங்களா? குட்டுன்னு போட்டால் மஞ்சி அப்படின்னு காமிக்குது. இதே நான் வந்து Hindi க்கு போடுறேன். அச்சா கரெக்டாக காமிக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா எந்த லாங்குவேஜ்லேருந்து எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் எதுக்கு English வச்சேன்னா யூனிவர்சல் லாங்குவேஜ். ஸோ எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுன்றனால தான் அது வச்சுருக்கேன். ஸோ இங்கிலீஷ்லேருந்து நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய லாங்குவேஜ் பர்டிகுலர் லாங்குவேஜுக்கு வந்து மீனிங் தெரியணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதனால தான் English to Tamil, English to Hindi அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது use பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஈஸியாக வந்து இப்போ நீங்கள் எதனா ஒரு லெட்டர் பேட் டைப் பண்ணணுன்னு ஆசைப்பட்றீங்க உங்கள் மேனேஜருக்கோ இல்லைன்னா உங்கள் உங்களுடைய சுப்பீரியர் ஆஃபீஸருக்கோ அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை use பண்ணி நீங்கள் ஒரு லெட்டர் பேட் டைப் பண்ணி ஒரு லீவ் லெட்டர் ஏதோ ஒன்று டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு நல்லாயிருக்கும் எஃபெக்ட், ஃபீல் எஃபெக்ட். ஸோ அதுக்கு தான் இந்த இது மாதிரி use பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க Google.
பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, keep supporting us.